அம்பாறை மாவட்ட சுற்றுலா ஒருங்கிணைப்பு உபகுழு கூட்டம் மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபய் விக்ரமவின் ஒருங்கிணைப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் பிரியந்தகுமார் ஜெயரத்ன தலைமையில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அம்பாறை மாவட்டத்தில் செயற்படுத்தப்பட்ட சுற்றுலா அபிவிருத்தி செயற்திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் அம்பாறை மாவட்டத்தில் செயற்படுத்தப்படுவதற்கு முன்மொழிந்துள்ள சுற்றுலா அபிவிருத்தி செயல் திட்டம் தொடர்பில் இங்கு ஆராயப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் எண்ணக்கருவின் கீழ் முன்னெடுக்கப்படும் முழு நாடும் ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய நடவடிக்கைக்கு இணைவாக மக்களை தெளிவுபடுத்தும் விழிப்புணர்வு நடவடிக்கையொன்று இன்று ஹட்டன் போலீசாரின் ஏற்பாட்டில் ஹட்டனில் நடைபெற்றது. போதைப்பொருள் தொடர்பில் நுவரெலியா மாவட்டம் முழுவதும் மக்களை தெளிவுபடுத்தும் இவ்வேலைத்திட்ட ஆரம்ப நிகழ்வு பாராளுமன்ற உறுப்பினர்களான மஞ்சுள சுரவீர ஆராய்ச்சி மற்றும் கிருஷ்ணன் கலைச்செல்வி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. போலீசார் வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நேரடியாக விழிப்புணர்வு வழங்கியதோடு துண்டு பிரசுரங்கள் மற்றும் பிரசுரங்கள் ஒட்டப்பட்டன. எதிர்வரும் பதினோராம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ள மக்கள் பேரணிக்கு இணைவாக இந்த விழிப்புணர்வு வேலைத்திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பதினோராம் தேதி ஜனாதிபதி நுவரெலியா வருகை தர இருக்கின்றார். இது சம்பந்தமாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள விஷ மதுவிற்கு அடிமையாகின அனைவரையும் இதிலிருந்து விலக சொல்லி இதற்கு முன்னுக்கே நாங்கள் அறிவுறுத்தல் கொடுத்துள்ளோம். அதுபடி நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து விஷ மதுக்களை ஒழிப்பதற்காக இன்றைய தினம் ஹட்டன் நகரத்தில் உள்ள அனைத்து மக்களையும் தெளிவூட்டல் வேலை தான் இன்றைக்கு இந்த இடத்தில் ஆரம்பிக்கப்படும்.